அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிசிக்கு ஃபயர் பேட்ச், சரிங்களா? அதாவது ஃபயர் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ பேட்ச் வந்து நம்ம ஆரம்பித்தோம், சரிங்களா? டிஎன்பிசிக்கு குரூப் ஃபோருக்கு இன்னும் வந்து கரெக்டாக தேர்ட்டி டேஸ் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ ஃபுல் மாடல் எக்ஸாம் இந்த முப்பது நாட்கள் வந்து, அதாவது நம்ம வந்துட்டு மினி டெஸ்ட் போட்டிருப்போம், லைவ் டெஸ்ட் போட்டிருப்போம், பிடிஎஃப் டெஸ்ட்டு, ஒரு அகாடமி டெஸ்ட்டு போட்டிருப்போம், எல்லாமே ஓகே, சரிங்களா? ஆனால் எப்படி சொல்கிறது, குட்டி குட்டி டெஸ்ட்டாக போட்டுருக்கலாம், புக் வைஸ் போட்டுருக்கலாம், சிலபஸ் வைஸ் போட்டுருக்கலாம், எல்லாமே ஓகே. ஆனால் இன்னும் இன்னிலிருந்து கரெக்டாக ஜூன் பன்னெண்டுங்க, அடுத்த ஜூலை பன்னெண்டாம் தேதி எக்ஸாம், சரிங்களா? அந்த அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது முப்பது நாளாக இருக்குது அந்த கணக்கில் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஃபுல் டெஸ்ட்டு நிறையா போட்டு பார்க்கணும், சரிங்களா? என்னையை பொறுத்த வரைக்கும் என்னால் நிறைய பேர் டெஸ்ட்டு கேட்டிங்க, நான் ஒரு ஐந்து மாடல் எக்ஸாம் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ஐந்து மாடல் எக்ஸாம் என்பது நம்ம ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்து போட்டிருந்தோம், சரிங்களா? ஸோ அந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணி படிங்க. தயவுசெய்து வந்துட்டு அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். ஒரு டிஎன்பிசி குரூப் ஃபோர் தரத்தில் வினாக்கள் கேட்கப்படும், சரிங்களா? எப்படி சிலபஸ் நியூ பேட்டர்ன் படி இருக்கோ அதுபடி இருக்கும். டெஸ்ட் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், நான் கரெக்டாக இருப்பேன். ரொம்பவும் டஃப்பாகவும் இருக்காது, ரொம்ப எளிமையாக இல்லாமல் மாடரேட், அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாம்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மணிக்கு தான் ஒரு நம்ம கொஷின் பேப்பர் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஜாயின் பண்ணாமல் தான் ஜாயின் பண்ணி படிங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நண்பர்களே, நிறைய பேர் வந்துட்டு வந்து என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு மணி பே பண்ணிட்டீங்க, சரிங்களா? பே பண்ணிவிட்டு நிறைய பேர் குரூப்பில் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கீங்க. சப்போஸ் இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, குரூப்பில் அதாவது மணி பே பண்ணிவிட்டு குரூப்பில் வந்துட்டு ஆட் ஆகாமல் இருந்தீங்க, உங்களுக்கு ஏதாவது கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வராமல் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நண்பர்களே. நான் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணாதவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. என்னன்னு சொல்கிறேன் கேளுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த நம்பருக்கு பார்த்தீங்களா, அந்த நம்பரு அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது இருபத்தொன்று சைபர் மூணு சைபர் ஏழு. இது வந்து என்னுடைய ப்ரைவேட் டெலிகிராம் நம்பர், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த நம்பருக்கு அதாவது மணி பே பண்ணிவிட்டு நம்ம குரூப்பில் ஆடாத ஆட் ஆகாதவங்க, கிட்டத்தட்ட நான் எல்லாருமே குரூப்பில் ஆட் பண்ணிட்டேன், சரிங்களா? ஆட் பண்ணாதவங்க, ஆட் ஆகாமல் இருக்கவங்க, இந்த நம்பரு என்னுடைய பர்சனல் நம்பர் அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது இருபத்தொன்று சைபர் சைபர் ஏழு. இந்த நம்பருக்கு என்ன பண்ணணும்னா டெலிகிராமில், சரிங்களா, ஆட் ஆகாதவங்க டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? ஆட் ஆகலாட்டி டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்காக இந்த வீடியோ கொடுக்குறேன். ஸோ எல்லோரும் ஆட் ஆகிட்டாங்க முக்கால்வாசி பேர், சரிங்களா? நீங்களும் வந்து ஆட் ஆகாமல் இருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் கொடுத்து ஆட் ஆகிக்கோங்க, சரிங்களா? ஆட் ஆகாதவங்க வந்து ஆட் ஆகிக்கோங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னொரு விஷயம் வந்து நியூவாக பார்க்குற யாராக இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபோன்பே நம்பருங்க, அதாவது இந்த நம்பர் தான், சரிங்களா? இதுக்கு வந்து எல்லோரும் வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபி பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம், இதுக்கு முந்தைய வீடியோ வந்து போட்டிருக்கோம், அதை வந்து போய் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லாட்டி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்மளுடைய ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது இருபத்தொன்று சைபர் மூணு சைபர் ஏழு இதான் நம்மளுடைய வந்து ஃபோன்பே நம்பர். அது இல்லாட்டி இந்த ஜிபே நம்பருக்கு, சரிங்களா? இந்த நம்பருக்கு வந்து ஃபஸ்ட்டு இது கொடுங்க. அது இல்லாட்டி இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பேர் வரும், சரிங்களா? ஸோ இந்த பேருக்கு வந்து வரும். டூ ஹண்ட்ரட் ருபி பே பண்ணிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெலிகிராமில் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்துட்டு குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவேன். So five full model exam ஒரு ஒரிஜினல் எக்ஸாம் மணிக்கு இருக்கும். இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின் பேப்பர் இது வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் இணைஞ்சு படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு பூரா நல்லா படிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் சொல்லலை, அதாவது எல்லா மாவட்டத்துலையுமே எழுதுறாங்க. இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ ஃபுல்லாக என்ன சொல்கிறது, கடைசி ஒன் மந்த்துக்கு ஃபைவ் ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்க ரொம்ப கஷ்டமான விஷயம். ரொம்ப உங்களுக்காக தான் பண்ணுறேன். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்சவங்க தெரிஞ்சவங்க அதான் சொல்கிறது, யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க, சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் படிங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க. நீங்களும் ஜாயின் பண்ணி அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி உங்களுடைய மார்க்கை நீங்கள் சோதிச்சுக்கலாம், என்ன தப்போடுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதுக்காக இந்த வீடியோ. Thank you.